நியூமாலஜி படி வந்து கேன்ன்றது முடியும், என்னால் முடியும் அப்படின்ற நம்பரே வந்து அப்படி கேன்னா வந்து காரும் கேன் மாதிரி தான் இருக்குது. மக்களின் மனதில் பிடித்த ஒரு சின்ன விலை காருனா இந்த car இருக்குது. குட்டியாக இருந்தாலும் நல்ல உயரமாக இருக்கின்றது. ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஒரு அளவான வேணா ஏழு பேர் கொண்டு போகக்கூடிய வசதி இருக்குது. டயர் எவ்வளோ காலம் பாவிக்கணும் நீங்கள் பிராண்டை பொறுத்துங்க. ஒரு டயர் வந்து நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் தொழுக்கும் எழுபத்தாயிரம். எங்கேஆர் முகம் அப்படின்றது எங்கேஆர் ஃபேஸ் உள்ள இசுசு பதினாலரை அடி நீட்டத்தை கொண்ட ஒரு இசுசு லாரி வந்திருக்குது. சின்ன ஜிப்புகள் வந்து அழகை கூட காட்டும். சென்ட்ரல் ஸ்பேர் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்னென்னா, அந்த அதாவது ஸ்டேபிளான ப்ரைஸும் போய்கிட்டு இருக்கும். சில வேலை கூடிக்கிட்டே இருக்கிற கார்கள். இது ஒன்று ஜப்பான் car பத்தொம்போது டேஷ் முழு விலையுமே நான் உங்களுக்கு தரோங்க. அது வந்து இருபது லட்சத்துக்கு தரலாங்க அந்த காரை.
ரைட் ரைட்
டொயோட்டாட வந்து எஃப்டி தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற இவ்வளோ சின்ன ஜிப்பில் இவ்வளோ இடம் இருக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. Auto gear full option silver colour.
Nissan சொல்ல ஸ்பேஸ் எல்லாமே.
ஆமாம், விற்கிற விலை வந்து நார்மல் விலை தான் முப்பத்தி ஏழு ஐம்பத்தா முழு விலையும் சொல்கிறோம்.
எத்தனை சீட்? செவன் சீட்டரா?
செவன் சீட் அவன் சின்ன காராக இருக்கும், ஆனால் ஜப்பான் காராக இருக்கும் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று முழு விலையும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க பேசுவோம் பேசுவோம்.
வணக்கம்டா அண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஹலோ மிஸ்டர் பாலா, இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்க. சிவனூர்லாம் நல்லா இருக்கீங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிழமை பண்ண தான் வீடியோ போட்டுனாங்கண்ணா. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வாகனங்கள் புதுசாக வந்துருக்கு.
ஆமாங்க, வந்திருக்காங்க.
என்ன வந்துட்டீங்க புதுசாக?
ஜிப் வந்திருக்குங்க, அதை கொஞ்சம் பாருங்கள். அந்த ஜிப் வந்துருக்குது, இந்த செலிரியோ வந்துருக்குது, அதே மாதிரி செரட் car ஒன்று இருக்குது.
ஆ, செலரி ஒன்று வந்திருக்கு.
அதே மாதிரி எபி எபி என் சிக்ஸ்டீன் அப்படின்றது நிசான் சன்னி car வந்திருக்குன்றது. அப்புறம் எல்டோ வந்திருக்கு. அதுக்கு பிறகு susuki ஸ்விஃப்ட் ஒன்று வந்திருக்குது. அப்புறம் வந்து செவன் சீட்டர் வேன் ஒன்று வந்திருக்குது. அது மாதிரி மற்ற ஸ்டொக்கையும் சும்மா ஒரு காட்டுங்க, சும்மா மேமிச்சம் காட்டுங்க.
அதெல்லாம் நாங்கள் முதல்ல போட்டிருக்கோம் வீடியோ.
ஆமாங்க,
இப்போ வந்தால் புதிய அப்டேட் பார்ப்போம். என்ன இதெல்லாம் வந்து இதுலேருந்து போவோம். என்ன
சரிங்க சார். செலிரியோ இது வ ஆமாங்க,
susuki Celerio பார்த்தீங்கன்னா சிஏஆர் ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ஐந்து இலக்கமுடைய சிவப்பு வேறுன susuki Celerio. இது என்ன மாதிரி என்ன
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வந்து பிராண்ட் நியூ காருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு செலிரியோ நிறைய பேர் கேட்பீங்க. எனக்கு கலர் வந்து வந்து ஒயிட் இல்லாமல் டார்க் கலர்ஸ் கேட்டீங்க என்னுடைய பார்வையாளர்களே. பார்ப்போம். இது வந்து ரெட் கலருங்க. இது விற்கிற விலை வந்து விலை ஐம்பத்தி முழு விலையுமே ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் சொல்கிறேன். நீங்கள் வாங்க, விலையை வந்து அனுசரித்து நம்ம செய்யலாங்க. வாங்க, உள்ளுக்கெல்லாம் இன்டீரியர்லாம் பாருங்கள் பாலா, வாங்க. ஸோ இன்டீரியர் ஆகட்டும் இருக்கட்டும், சீட் செட்டாக இருக்கட்டும், அழகான கலருங்க கொடுத்துருக்காங்க. பேஜ் அண்ட் ப்ளூ அப்படின்ற மாதிரி ரெட்டுக்கு பேஜ் அண்ட் ப்ளூ நல்லா வெட்டி கொடுக்குங்க கலர். அதே மாதிரி சீட் செட்டாக இருக்கலாம். அதே மாதிரி பின்னுக்கு வந்து பாருங்கள், பின்னுக்கு அந்த எப்பயுமே செலிரியோ பற்றி என்ன சொல்ல இருக்குது, செலிரியோ இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து போய்கிட்டு இருக்கிறது நல்ல ரேட்டில் தான் போய் கொண்டு இருக்கின்றது. ஸோ susuki Celerio VXi அப்படின்ற மாடலுங்க அந்த car இருக்குது.
susuki நம்ம என்ன சொல்கிற பூட் பேஸ் தானே?
ஆமாங்க, சீட் செட்டு வந்து இது வந்து ஃபால்ட் பண்ணலாம்.
கோல்டு
சீட்டை வந்து ஃபால்ட் ஃபால்டிங் டைப். ஸோ செலிரியோ வந்து சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி வந்து மக்களின் மனதில் பிடித்த ஒரு சின்ன விலை காரணம் இந்த car இருக்குது. இன்றைக்கி கார்கள் எல்லாம் கொஞ்சம் விலையாக இருக்கும்போது இந்த நார்மலாக வந்து லீஸ் கூட வந்து கிட்டத்தட்ட அன்னளவாக நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் லீஸ் எடுக்கலாங்க. கையில் வந்து பேலன்ஸ் காசு இருந்தால் கொண்டு போகலாம். விலையும் நம்ம வந்து சொல்கிற விலை இல்லை. இந்த செலிரியோ இருக்குது. அதே மாதிரி வாங்க அடுத்த கார்கள் மீண்டும் ஒருக்கா சொல்கிறேன், ஐம்பத்தி ஏழு லட்சம் முதல்ல சொல்லிட்டேன் பார்வையால்.
சொல்லுங்க, என்ன விலை சொல்லுங்க மொத்தமாகவே?
ஐம்பத்தேழு முழு விலையும் ஐம்பத்தேழு லட்ச ரூபா வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு car கண்டிஷனாக இருக்குது. இது வந்து ஜப்பான் susuki ஷிஃப்ட்டுங்க.
ஸ்விஃப்ட் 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 ம்
இது Japan car, silver colour Suzuki Swift வந்து கேட்பீங்க, நீங்கள் கேட்டிருக்கீங்க எனக்கு வந்து ஜப்பான் car தான் வேணும், அவன் சின்ன காராக இருக்கணும், ஆனால் ஜப்பான் காராக இருக்கணும் அப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ இன்றைக்கி கார்கள் காட்டுவதற்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கின்றது.
கூட சுற்றி காட்ட முடியாம இருக்குண்டா.
ஏன்னா எங்கள் இடம் வந்து கொஞ்சம் வசதி பத்தாது, இவ்வளோ தான் வாகனங்கள் போடக்கூடிய சான்ஸ் இருக்கின்றது.
ம்
வாங்க அட்ஜஸ்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ரைட். பலமே நாங்கள் காரெல்லாம் சுற்றி காட்ட முடியாது, சுற்றி காட்ட முடியாம இருக்கு.
இதுவும் ஆட்டோ கியர் ஆட்டோ, ஆமாங்க, auto gear full option car.
இதுட்ட Swift interior ம்
இன்டீரியலாக இருக்கட்டும், பெயிண்ட் பெயிண்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனாக தான் இருக்குங்க. இதில் இது
என்ன மாதிரி பெட்ரோல் மாதிரி அல்டோ மாதிரியா இல்லாட்டி என்ன மாதிரி?
susuki Swift வந்து அதுக்குன்னு ஸ்டா இந்த பதினாலு பதினெட்டு தாங்க இந்த வண்டியுமே. இது வந்து இதுதான் விலை கூட. செலிரியோ இந்தியன் கார்கள் தான் பெட்ரோலை பார்க்கலாங்க. ஜப்பான் கார்களில் வந்து பெருசாக பெட்ரோல் பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த காரு பதினாலுக்கு மேலேயும் பதினெட்டு வரைக்கும் செய்யலாங்க இந்த காரு. இது முழு விலையை நான் ஐம்பத்தி மூணு லட்ச ரூபா ஸ்டார்ட் ஆறு ஐம்பத்தி மூணு ரூபா சொல்கிறேங்க. நீங்கள் நீங்கள் நெட்டில் அடித்து பார்க்கலாம். அடிக்கடி சொல்கிறது தான் பார்வையாளர். நீங்கள் நெட்டில் அடித்து பாருங்கள் செலிரியோன்னு இன்றைக்கி என்ன விலை போகுதுன்னு. ஸோ மன்னிக்கணும், susuki Swift எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். ஸோ இது ஐம்பத்தி மூணு ரூபா சொல்லுகின்றேன் விலை. அடுத்தது வாங்க இதை பார்ப்போம். இது வந்து ட ஐஜெட் டயாஸ் ஐ ஆமாம் ஐ ஐஜெட்டுங்க.
இது டேஷ் டயாக்ஸ்
ஸோ இந்த வேன் வந்து பார்த்தீங்கன்னாலும் அதே மாதிரி தான். இது வந்து ஒட்டோ, இதில் என்ன விசேஷ தன்மைனா ஒட்டோ கியர் வேன் வந்து மெனுவல் தான் கூட வந்துச்சு. ஒட்டோ கியர்ஸ் வந்து பெரிய விலைக்கு வந்துச்சு, ஆட்டோ கியர்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து நார்மல் விலை தான் முப்பத்தி ஏழு ஐம்பத்தா மூணு விலையும் சொல்கிறோம்.
எத்தனை சீட்? செவன் சீட்டரா?
செவன் சீட்டர் சீட்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு நல்லாவே இருக்குது.
இது டீசலாக பெட்ரோல்? இது
பெட்ரோல் ஆட்டோ ஆட்டோமேட்டிக் பெட்ரோல்
இன்டீரியர் நல்லா இருக்குது. அது மாதிரி நல்ல ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லாம் நல்ல பெரிய ஆண்ட்ராய்டு பாக்ஸ்லாம்
ரெண்டாயிரத்தி நாலு. ஒரு சின்ன குடும்பத்துக்கு ஒரு சின்ன ஒரு அளவான வேணா ஏழு பேர் கொண்டு போகக்கூடிய வசதி இருக்குது. அதே மாதிரி எப்பயுமே மார்க்கெட்டில் இருக்கிற ஜப்பான் வாகனங்கள் தான் இன்றைக்கி மார்க்கெட்டை பிடிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்றதுக்கு இல்லை பாலா. இன்றைக்கி சைனா வாகனம் பொழுது ஃபஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இன் ஃபியூச்சரில் வந்து சைனா வாகனங்கள் வந்து வேறு நிலையில் போகும். அப்படி வரும் பட்சத்தில் வாகனங்களில் விலை வந்து ஏற்ற இறவுகள் காணலாம். இப்போதைக்கு வராது, ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வாகனங்கள் வந்து விலை வந்து ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
டயரெல்லாம் கண்டிஷனாக கூட.
ஆமாங்க,
டயாசு ஃபைவ் ஜெட்
ஐஜெட்டுங்க. இதை பாருங்கள். ஆமாம், இதில் வந்து இதில் விலை வந்து முப்பத்தி ஏழு ஐம்பது சொல்கிறோம். இதில் வந்து அன்னளவாக இருபத்தி நாலு லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாங்க. அதுக்கு நீங்கள் வாங்க, நம்ம முப்பத்தேழு ஐம்பது சொல்கிறது வந்து ஆரம்ப விலை. நீங்கள் வாங்க, நம்மளோட பேசுங்க, பேசிட்டு விலையை அனுசரிக்கலாம். ஆமாங்க,
இருபத்தி ஆறு சிரி முப்பத்தி ஐந்து எண்பது இலக்கமுடைய இசுசு லொரி.
இசுசு வந்து இதுக்கு சொல்கிறது என்கேஆர் முகம் அப்படின்றது என்கேஆர் ஃபேஸ் உள்ள இசுசு பதினாலரை அடி நீட்டத்தை கொண்ட ஒரு இசுசு லாரி வந்திருக்குது. இது வந்து சாதாரணமாக கடைக்காரங்க இல்லாட்டி டெலிவரி பண்ணுறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு இந்த க லாரி வந்து நல்ல லாரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஃபைபர் பாடி, இது அலுமினியம் பாடியில் ஃபைபர் பாடி வந்து உக்கிர தன்மை குறைவு. ஸோ விலையும் வந்து இன்றைக்கி வந்து இதில் வந்து எல் நம்பர் எடுக்க போனால் பெரிய விலை வரும். நம்ம ஆரம்ப விலையே முழு விலையும் இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, பேசுவோம், பேசி செய்யலாம். இதில் வந்து ஃபோர் பி இ ஒன் அப்படின்ற ஒரு என்ஜின் இருக்குது. சின்ன பம்ப், அது சின்ன பம்ப்னா மெக்கானிக்கல் சிஸ்டம். இப்போ யாருமே அந்த வந்து ரிப்பேருக்கு ஈஸுங்க. கமாண்ட் ரயில் என்ஜினாக இருக்கட்டும், வேறு என்ஜின்கள் அட்வான்ஸ் இன்ஜின்கள் புது ஃபோர் ஹெச்எஃப் ஒன் என்ஜின் இருக்குது. அது வந்து எலக்ட்ரானிக் பம்ப் ஆகணும். அதுகளுக்கு வந்து மெக்கானிக்கல் வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து அது கொஞ்சம் அட்வான்ஸ் கூட வந்து மெக்கானிக்கல் பாஸுக்கு போகக்கூட கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க தான் போகணும். இது அப்படிலாம் சாதாரணமாக எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம். அதனால் இவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து நார்மலாக வந்து பாலா பார்த்தீங்கன்னா வந்து சின்ன விலைக்கு எடுத்துகிட்டு போகிற வாகனங்கள் தான் வந்து கேட்பாங்க.
உண்மையில கிட்டத்தட்ட செகண்ட் ஹேண்ட் car பண்ணுற காசுக்கே ஒரு பெரிய இசுசு லொரி,
ஆமாங்க, அது வந்து எப்படியுமே வந்து ஒரு வியாபாரி, சின்ன வியாபாரிகளாக இருக்கலாம், அரிசி வியாபாரி, தேங்காய் வியாபாரி, அவங்களுக்கு அருமையான வண்டி, டெலிவரிக்கு நல்லது. ஸோ இந்த வண்டியை சொல்லிட்டேன் பாலா. வாங்க அடுத்ததுக்கு என் சிக்ஸ்டீன் நிசான் சனி அப்படின்ற காருங்க.
நல்ல ஒரு சில்வர்
இந்த car வந்து அதுவும் silver colour,
Nissan Sunny.
auto gear, full option, silver colour.
Nissan சொல்ல ஸ்பேஸ் எல்லாமே நல்ல வடிவாக இருக்கும்.
ஆமாம், நல்ல ஸ்பேஸ் இருக்கும். எப்பயுமே மார்க்கெட்டில் வந்து இன்னுமே மார்க்கெட் ஏறிக்கிட்டே போகிற காருனா இதில் இந்த காரையும் போட்டுக்கொள்ளலாங்க.
அந்த மாதிரி பின்னுக்கு மேலே ஸ்பேஸ் இருக்குது. முன்னு பாருங்க, டேஷ்போர்டு பாருங்க எப்படிக்குன்னு சொல்லி நல்ல வளமாக இருக்குது எல்லாமே. பெரிய ஒரு ஆண்ட்ராய்ட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கு நிசான் சனி. ஓகே, இதுன்ற விலை எவ்வளோ?
பாலா, இது வந்து நம்ம ஆரம்ப விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரத்தான் சொல்கிறோங்க. நீங்கள் வாங்க, விலையை பேசி நம்ம அதை அனுசரிக்கலாம்.
நிசான் சனி சூப்பர் சலூன்ற மாடல.
சூப்பர் சேலருங்க இது.
ம் ரைட்.
அதே மாதிரிக்கு இன்றைக்கி வந்து நாங்கள் எப்பயுமே எஸ்எஸ் காசெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக சின்ன விலைக்கும் வித்தியாசமாக வந்து ஒரு ஐட்டம் கொண்டு வரோம். car மட்டும் சரி இல்லைங்க. இன்றைக்கி ஒரு லோடர் வந்திருக்குது. டொயோட்டாட வந்து எஃப்டி தேர்ட்டி ஃபைவ் அப்படின்ற சல்லி வியாபாரங்கள், மணல், கல் அப்படி செய்கிறவங்களுக்கு வந்து ஐடியல் நல்ல ஒரு நல்ல வெஹிக்கிள்ங்க. மற்றபடி இது வந்து toyata, இதுக்கு வந்து லீஸும் எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. ஒரு சில கம்பெனி லீஸ் தருவாங்க. இதை பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நீட்டம் வந்து நாலரை அடி நீட்டமும் உயரம் வந்து ரெண்டரை அடி உயரமும் கொண்ட பக்கெட்டை கொண்ட ஒரு லோடர்.
இது வந்து சொன்னேன் தானே, மண் சல்லி அந்த மாதிரி ஆட்களுக்கு சரிங்க. ஸோ அதே மாதிரி இந்த கியூட் காரை வந்து இருக்குது. இப்போ ஏற்கனவே போட்டமாக தெரியல, இருந்தாலும் புதிய பார்வையாளர் இருப்பீங்க.
இது போட்டுக்கார், ஏற்கனவே போட்டுக்கார்.
இது முழு விலையுமே பத்தரை லட்ச ரூபா தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அதை காட்டுங்க. அங்கிட்டு வந்து வாங்க, அது செரட். அப்போ செரட் கார் வந்து அந்த காரை வந்து சொல்லும்போது வந்து ஜப்பான் கார் பத்தொம்போது டேஷ் முழு விலையுமே நான் உங்களுக்கு தரோங்க. அது வந்து இருபது லட்சத்துக்கு தரலாங்க அந்த காரை.
ரைட் ரைட் இருபது லட்சத்துக்கு
இருபது லட்சம் வாங்க. அதில் இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆசைப்படுவீங்க.
நல்ல ஒரு கலர் வரும் என்ன கருப்பு.
நம்ம கலர் வந்து கிரே கலர் எல்லாருக்கும் விரும்ப விரும்புகிற விரும்பக்கூடிய கலர். ஸோ அதை விட பியூட்டி என்னன்னா பாலா, இன்டீரியர்லாம் வந்து புத்தாம் புது காரில் மாதிரி தான் இருக்குது இன்டீரியர்.
பாருங்க, இந்திய வளங்களை பாருங்க எப்படின்னு சொல்லி.
ஸோ இன்டீரியராக இருக்கட்டும், காரின் வந்து மாடல் ஷேப் வந்து கூட வந்து ஒரு நல்ல இருபது லட்சத்துக்கு ஒரு ஜப்பான் காருனா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, இருபது லட்சத்துக்கு இந்த கார் வந்து நல்ல கார் பாருங்கள். எஸ்ஆர் வந்து செரட் அப்படின்றது செரட்ன்ற மாடல், ஃபுல் லைட், இது ஃபுல் லைட் வந்த கார்.
சரி,
அதே மாதிரி வாங்க அடுத்த காருக்கு போவோம். ஸோ என்னுடைய பார்வையாளர்கள் எல்டோ கார் வரலையா வரலையான்னு நிறைய பேர் நீங்கள் கால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. எஸ்எஸ் கார் சேலுக்கு புதிய வரவாக இந்த கார் வந்திருக்கு. சிஏஎன் can, பேரே வந்து கேன், கேன்னா முடியும், நம்பிக்கை ஊட்டக்கூடிய நம்பர் பாருங்கள்.
I can.
ஸோ வந்து வின் can right அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு நியூமாலஜி படி வந்து கேன்ன்றது முடியும், என்னால் முடியும் அப்படின்ற நம்பரே வந்து அப்படி கேன்னா வந்து காரும் கேன் மாதிரி தான் இருக்குது பாலா. ஸோ இது ரெண்டாயிரத்தி பதினாறு எல்டோ. இது விற்பனை விலை வந்து நாற்பத்தி ஒரு லட்சம் தான் முழு விலைன்னு சொல்கிறேன். முப்பது லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாங்க. ஒன்றும் அந்த விலை சொல்கிற விலை மட்டும் இல்லைங்க, விலையை வந்து பேசி தீர்மானிக்கலாம். மற்றபடி என்னுடைய பார்வையாளர்கள் இந்த ஆஷ் கலர் வந்து எப்பயுமே ஒரு அழகான கலரை கொடுக்குறது மட்டும் ஒரு காரே வந்து சின்ன காருங்க எல்டோ. அதனால் வந்து எங்கெல்லாம் ஆஷ் கலர் பிளாக் கலர் வருதோ அந்த கார் ஒரு முரட்டு லுக்கை கொடுக்கும். ஸோ வாங்க காருக்குள்ளே போவோம். சென்ட்ரல் லாக் இருக்குது, இந்த இருக்குது, ஓப்பன் பண்ணிட்டேன். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம்.
பாருங்க, அல்டோ உண்டு இந்தியில் பாருங்க எப்படின்னு சொல்லி நல்ல வளமாகவே இருக்குது. நம்மளா யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக எல்லாரும் விரும்புறது அல்டோவும் பெகினாரம் தான்.
ஆமாங்க, இன்றைக்கி ஸ்டாண்டர்ட் மார்க்கெட்டில் வந்து அதாவது ஸ்டேபிளான ப்ரைஸும் போய்கிட்டு இருக்கும், சில வேலை கூடிக்கிட்டே இருக்கிற கார்கள் இது ஒன்று.
என்னதுக்கான
ஸோ ஏற்கனவே போட்ட கார் தாங்க. ஸோ என்னோட பாரு, இப்போ ஏற்கனவே போட்டதாக இருக்குங்க. இந்த கார் என்ன பியூட்டினா வந்து கே நம்பர் வந்து ஒரு ஜ ஒரு ஜப்பான் காரோ இல்லாட்டி இந்தியன் காரோ இந்த விலைக்கு எடுக்க மாட்டேங்க.
கியா
நான் முழு விலையுமே இந்த கியா ஸ்பெக்ட்ரா காருக்கு நான் சொல்கிறதே வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறேன். இது வந்து இயர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒம்பது இந்த கார் வந்து இருபத்தெட்டு ரூபாக இருந்தாலும் நாங்கள் பயணிக்க மன்னிக்க வேண்டும், இருபத்தெட்டு ரூபாக இருந்தாலும் இந்த காரு இதை லுக் வந்து ஒரு பெரிய ஒரு லக்ஸரி லுக்கை கொடுக்கும். காரில் பியூட்டியே லாங் டிஸ்டன்ஸில் பார்க்குறத முடிஞ்சால் லாங் டிஸ்டன்ஸில் எடுத்து காட்டுங்க பாலா. அதே மாதிரி இன்டீரியலாக இருக்கட்டும், பாடி ஷேப்பாக இருக்கட்டும், இது ஜப்பான் car அல்ல, இது வந்து கொரியன் car.
Kia Korea.
கொரியனுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் முன்ன மாதிரி இல்லைங்க, இப்போ ஃபிங்கர் டிப்ஸில் இருக்கலாம். மற்றபடி இங்கே உள்ள எந்த காராக இருந்தாலும் கொரியன் காருக்கு நீங்கள் கொரியன் car பாவிச்சுக்கலாம். பாவிச்சும் நிறைய என்னுடைய பார்வையாளர்கள் இருப்பீங்க, அவங்கள்ட்ட வேணால் கேட்டு பார்க்கலாம். கொரியன் காரில் என்ன பியூட்டினா வந்து கம்ஃபர்டபுள். ஈவன் ஜப்பான் காரையும் கொரியன் காரையும் கம்ஃபர்ட் பண்ண இந்த ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா கொரியன் காரில் இருக்க வண்டி வந்து சரியான கம்ஃபர்ட்டாக இருக்கும். கம்ஃபர்ட் மட்டும் இல்லைங்க, எஸ்எஸ் கார் சேல் எப்பயுமே என்னுடைய பார்வையாளருக்கு முதலிடத்தை கொடுத்து கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உண்மையில போகிறோம் இருபத்தி எட்டு லட்ச ரூபா. அந்த விலையை கூட நிச்சயமாக நல்ல கஸ்டமர் வந்தால் விலையை குறைக்கலாம். பதினெட்டு லட்ச ரூபா லீஸ் எடுக்கலாம். பாலா இதில் பின் பக்கத்தில் ஒருக்கா காட்டுங்க.
Kia Spectra.
இதுக்கு தூரமாக எடுத்து காட்டுறது எங்களுக்கு இட வசதி பத்தாயிரம் தான் இருக்குது. இது லாங் டிஸ்டன்ஸ் தான் அது காட்ட அழகே தெரியும். நம்ம வந்து இண்டிவிஜுவலாக போடுவார் பாலா, தனியாக எடுத்து போடுவார்னு நினைக்கிறேன். பாலா ப்ளீஸ்.
ஓகே,
அடுத்த பார்வையாளர்களை நீண்ட நாளைக்கு பிறகு நம்ம நிறைய ஜிப்புகள் விற்றோம், உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கி வந்து புதிய வரவாக இந்த நோமேட் ஜிப் வந்திருக்குது. சின்ன ஜிப்பாக இருந்தாலுமே சரியான வந்து ஒரு சரியான ஒரு நல்ல அழகிய தோற்றத்தை கொடுக்கக்கூடிய. உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், அது நாலு ஃபோக் லேம்ப் இருக்கின்றது. பழைய ஜிப்புகளில் மாதிரியே ஒரு லுக்கை கொடுத்தா கூட வந்து ஸ்கூப் லைட் இருக்கின்றது. அது ஒரு அழகான பிளாக் கலர், ஏன்னா பிளாக் கலர் பஃபருக்கு வந்து சில்வர் இது ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஃப்ரேம் கூட சில்வர் கொடுத்து. மற்றபடி பாருங்கள், ஒரு குட்டி வண்டிங்க, அது வந்து எல்லாருக்கும் வந்து ஆசைப்படுவீங்க ஒரு ஜிப் ஒன்று போடும்போது. பாருங்கள் டயரை பாருங்கள், புத்தாம் புது டயர். அதே மாதிரிக்கு உள்ளுக்கெல்லாம் பார்த்தீங்க இன்டீரியர்லாம் வந்து லைட் ப்ளூ கலரில் வந்து டேஷ்போர்டை கொடுத்துருக்கின்றார்கள் இந்த வந்து கம்பெனி.
இன்டீரியர் பாவம்
அதே மாதிரி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பின்னுக்கு பேக்கில் வந்து நாலு பேர் அழகாக உட்காந்து போகலாம். இதில் என்ன அழகுனா வந்து ஜிப் வந்து சரியான உயரம்.
ம்
இங்கே பாருங்கள், அதே மாதிரி ஃபுட் போர்டாக இருக்கணும், சில்வர் ஃபுட் போர்டு கொடுத்துருவாங்க. இப்படி போகும்போது இந்த அளவுக்கு உயரமாக இருக்கின்ற ஒரு ஜிப், குட்டியாக இருந்தாலும் நல்ல உயரமாக இருக்கின்றது.
எடுத்து காட்டுங்க.
ஸோ பாலா அதே மாதிரிக்கு இதில் வடிவமைப்பு தான் பியூட்டிங்க. அதுக்கு வந்து பேக்குக்கு வந்து ஸ்டே ஸ்ட்ரேட் லைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது ரெட்டுக்கு கொடுத்துட்டு ஸ்லாண்டாக வந்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பின்னுக்கு வந்து சென்ட்ரல் ஸ்பியாவில் கொடுத்துருக்காங்க. எந்த எல்லாம் வண்டி சென்ட்ரல் ஸ்பியாவில் வருகின்றதோ அது ஒரு அழகான லுக்கை கொடுக்கும். இந்த இந்த ஜிப் வந்து நீங்கள் நினைப்பீங்க பெரிய வேலையெல்லாம் வரும் அப்படின்ட்டு, அப்படி இல்லைங்க. முழு வேலையுமே நாங்கள் விற்கிற விலை முப்பத்தி ஒரு லட்ச ரூபா தான். அந்த வேலை இல்லைங்க. நீங்கள் வாங்க அனுசரிப்போம். இல்லை ஜிப்புகள் வந்து சரியான விலை. இன்றைக்கி வந்து புது ஜிப் ஜிப்ஸ் எல்லாம் சின்ன ஜிப்ஸ் எல்லாம் பெரிய விலை போகும். அது சென்ட்ரல் ஸ்பியாவில் வர ஜிப்புகள் வந்து ஒரு அலாதியான பார்வையை கொடுக்கும். ஸோ என்னுடைய பார்வை நீங்கள் நினைக்க ஜிப் சின்ன ஜிப்னு மட்டும் நினைக்காங்க. ஆனால் கொடுக்கும் நம்ம ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு பெரிய அளவு கெப்பாசிட்டி இருக்குங்க. இப்போ இல்லை இவ்வளோ சின்ன ஜிப்பில் இவ்வளோ இடம் இருக்கா அப்படின்னு யோசிப்பீங்க. பாருங்கள், இதுவும் ஃபால்டிங் டைப் தான் ஷீட்டு. ஸோ நீங்கள் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போகும்போது ஒரு பேக்கேஜ் போட்டுக்கலாங்க. மற்றபடி இந்த ஜிப்பில் லுக்கே தனிங்க. ஏன்னா பெரிய ஜிப்பில் இருக்கிறத நம்ம நிறைய ஜிப் நான் தான் கொடுத்துருப்பேனா இருக்கும், உங்களுக்கு தெரியும் என்னுடைய பார்வையால் எவ்வளோ ஜிப் கொடுத்துருக்கேன். ஆனால் இந்த ஜிப் மேலே எனக்கும் ஒரு ஸ்டைல் தான். ஏன்னா ஸ்டைலிஷ் ஜிப். சின்ன ஜிப்புகள் வந்து அழகை கூட காட்டும். சென்ட்ரல் ஸ்பேர் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்னென்னா அந்த ஜிப்புகள் விற்க அது முடிஞ்சால் வாங்க.
டக்குன்னு போவோம், யாரோ வருவீங்க. இந்த ஜிப்புகள் நம்பி எடுக்கலாங்க. நோமேட் ஜிப் ஜிப்புகள் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வேண்டிய அளவு இருக்குது. இன்றைக்கி நார்மலாக எடுக்கலாம். சின்ன ஜிப்புகள், சில ஜிப்புகள் ஃபோர் இயர் ஃபைவ்க்கெல்லாம் ஜிப்புகளுக்கு வந்து கொஞ்சம் பார்ட்ஸ் விலை கூட. ஆனால் இந்த மாதிரி ஜிப்புகளுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் நார்மலாக ஜப்பான் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து வந்து நார்மல் விலை தாங்க. டயர் சைஸ் கூட டயரில் நார்மல் விலைக்கு தான். பாருங்கள் பாலா, இதில் ஏபிஎஸ் சிஸ்டம், பிரேக் சிஸ்டம் இருக்கின்றது. இன்ஜின் கெப்பாசிட்டி பெரிய ஜிப்புகளுக்கு வர இன்ஜின்லாம் வராதுங்க. நார்மல் வந்து ஒன் பாயிண்ட் ஒன் தான் இன்ஜின் வரும். நல்ல பெட்ரோல் பதினெட்டு வரைக்கும் பெட்ரோல் செய்யக்கூடிய சின்ன ஜிப். அது ஏசியாக இருக்கட்டும், டயர் செட்டாக இருக்கட்டும், இன்ஜின் கூட பெஸ்ட்டாகவே இருக்குது. ஜிப்புகள் பெரிய ஜிப்புகள் இருக்கும்போது ஃபோர் இயர் ஃபைவ் ஜிப்பெல்லாம் வந்து டயர்லாம் எடுக்கும்போது நல்ல மெஷினின் டயர் இருக்கும்போது இன்னொன்று பார்வையாளர்கள் நார்மலாக ஒரு டயர் வந்து எவ்வளோ காலம் எல்லாம் தெரியும், டயர் எவ்வளோ காலம் பாவிக்கணும் நீங்கள் பிராண்டை பொறுத்துங்க. ஒரு டயர் வந்து நாற்பதனாயிரம் கிலோமீட்டர் தொழுக்கம் எழுபத்தாயிரம் கிலோமீட்டர் வந்து ரன்னிங் கெப்பாசிட்டி. ஸோ ஒரு டயர் வந்து நீங்கள் இப்போ ஒரு பிராண்ட் இருக்கும், அந்த பிராண்ட் மிஷலின் எல்லாம் வந்து எழுபத்தாயிரம் செய்யும் பிராண்டட் டயர்ஸ். நார்மலாக வந்து எம்ஆர்எஃப் டயராக இருக்கலாம், சியட்டாக இருக்கலாம், அது அறுபது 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 தொடக்கம் எழுபது செய்யும். ஸோ டயருடைய உட்ப அதாவது ஆயுள் காலம் வந்து எவ்வளோ நாற்பது நாற்பது தொடக்கம் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடலாங்க.
கிலோமீட்டர்.
ஸோ இந்த டிப்ஸுடன் மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கின்ற வரை நானும் பாலாவும் பாய். எஸ்எஸ் காசில்.